ஓம் ஸ்ரீ சாய்ராம். பகவானுடைய சங்கல்பத்தினாலும் அவருடைய இனிய கருணையினாலும் உங்கள் முன்னிலையிலே பகவானை பற்றிய சில கவிதைகளை வாசிக்கக்கூடிய நல் வாய்ப்பை எண்ணி மகிழ்கிறேன். இது பகவான் தந்திருக்கக்கூடிய நல்வாய்ப்பு. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சீக்கிரம் தொடங்கு, மெல்லச் செல், சேமமாய்ச் சென்று சேர். Start early, drive slowly, reach safely. சீக்கிரம் தொடங்கு, மெல்லச் செல், சேமமாய்ச் சென்று சேர். பகவானின் உபதேச மொழி கவிதையாகிறது இங்கே. என் அன்பின் வடிவமே, யார் சொன்னது ஆன்மீகம் என்பது வயதான பின் வருவதென்று? அத்துமீறிய ஆசைகள் சொத்து சுகமடைந்து வாழ்வதுதானா வாழ்க்கை? உண்ணல் உறங்கல் உன்னைச் சுற்றியே உலகம் வர வேண்டுமென எண்ணல் ஏங்கல் இதுவா வாழ்க்கை? சுதந்திரம் என்ற பெயரில் தாறுமாறாய் வாழும் ஏறுமாறான வாழ்க்கை இதுவா வாழ்க்கை? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று காசுக்கும் புகழுக்கும் அலைந்தலைந்து மாசுபட்டுப் போனது மானுடம். ஆயுள் முழுவதும் கேளிக்கையில் மூழ்கி உடம்பின் கேள்விக்குறியாக கூன்விழும்போது கோவிந்தா கோபாலா என்று கூப்பிட்டால் எப்படி வருவான் அவன்? அதன் போக்கில் புலன்களை திரியவிட்டு திரியவிட்டு அந்திமக் காலத்தில் மந்திரம் முணுமுணுத்தால் எப்படி கேட்கும் இறைவனுக்கு? போக வாழ்வு வாழ்பவனுக்கு யோக வாழ்வு எப்படி புரியும்? வளர வளர புல்லரால் சில சில நஞ்சுகள் வந்து உன் பண்பிலே கலக்கும், வாழ்வையே கலக்கும். ஆகவே சொல்வேன், உன் ஆன்மீகத் தேடலை ஆதியிலேயே தொடங்கிவிடு. எந்த ஓர் லட்சியமும் பிஞ்சு பருவத்திலேயே முளைத்துவிட வேண்டும். நீ வளர வளர அது வளரும். சீக்கிரம் தொடங்கு. உறவுகளை அடையாளம் காண்பது போல் கடவுளை உன் உறவென்று கண்டு மகிழக் கற்றுக்கொள். ஆன்மீகம் உனக்கு பக்குவப்படிகள் போடும், தர்மங்களால் கூரை வேயும், ஞான விளக்கேற்றும், உன்னை அன்பு மயமாக்கும், அமிர்தமயமாக்கும். பக்தி புரிதலில் பயமெதற்கு உனக்கு? பக்தி வந்தாலே காஷாயம் உடுத்தி காடு போய் விடுவோமோ என்ற பயம் பலருக்கு. பக்தி அதிகரித்தாலே பைத்தியம் என்ற பட்டம் கிடைக்கும் பலருக்கு. பக்தி உன் ஆன்மீக வாழ்வை நெறிப்படுத்தும், லௌகிக வாழ்வை சரிப்படுத்தும். உன் இலக்கை நோக்கி வாழ்க்கை பயணத்தை சீக்கிரமே தொடங்கிவிடு. உன் இலக்கை நோக்கி வாழ்க்கை பயணத்தை சீக்கிரமே தொடங்கிவிடு.
வழியில் திருடர் வரலாம், மிருகங்கள் வரலாம், பகைப்பல வரலாம், தடைப்பல வரலாம். ஜாக்கிரதை, ஜாக்கிரதை. தக்க துணையோடு தைரியமாய் பயணிப்பாய். ஆண்டவன் துணையோடு அஞ்சாமல் பயணிப்பாய். பாதையைச் சீர் செய்தபடி மெல்ல மெல்ல பயணிப்பாய். பதட்டம் வேண்டாம், மெல்லச் செல். சத்திய தர்ம சாந்தி பிரேமை அகிம்சையை சத்திய தர்ம சாந்தி பிரேமை அகிம்சையை நித்திய வாழ்விலே நீ கடைப்பிடிப்பாய். இது தாரணியில் உன்னை தாங்கிப் பிடிக்கும் தங்கக் கோட்பாடு அறிவாய் தங்கமே. நித்திய கர்மங்களை நிகழ்த்தியபடியே சிறு சிறு சாதகம் புரிந்து வருவாய். அருகுணம் முக்குணம் என்பதெல்லாம் பொட்டென்று போகும் விவகாரமல்ல. உன் அன்பு வாழ்வால், சகிப்புத்தன்மையால், பக்தியால், சேவையால், தர்மங்களால் மெல்ல மெல்ல நீ பக்குவப்படுவாய். எண்ணம் சொல் செயல் ஒன்றாயானால் நன்றேயாகும். எண்ணம் சொல் செயல் ஒன்றாயானால் நன்றேயாகும். அந்த தேவ சாதகம் தினம் தினம் பழகு. அந்த தேவ சாதகம் தினம் தினம் பழகு. மண்ணில் நல்ல வண்ணம் வாழத் தொடங்கு. மாண்புகள் உனக்குள் கூடு கட்டும். ஆன்மீகம் உனக்குள் கோயில் கட்டும். உனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை உணர்ந்து கொள். அதுவே உன் பிறவியின் உண்மையான கண்டுபிடிப்பு. உனக்குள் இருக்கும் தெய்வீகத்தை உணர்ந்து கொள். அதுவே உன் பிறவியின் உண்மையான கண்டுபிடிப்பு. வாழும் முறையால், சாதகங்களால் மேன்மைப்பட்டபடி மெல்ல மெல்ல பயணிப்பாய். வாழும் முறையால், சாதகங்களால் மேன்மைப்பட்டபடி மெல்ல மெல்ல பயணிப்பாய். அலைகள் சூழ்ந்த கடல்தான் வாழ்க்கை. அலைகள் சூழ்ந்த கடல்தான் வாழ்க்கை. பகவான் உனக்கு படகோட்டியாய் வரும்போது நீ பயப்படத் தேவையில்லை. அலைகள் சூழ்ந்த கடல்தான் வாழ்க்கை. பகவான் உனக்கு படகோட்டியாய் வரும்போது நீ பயப்படத் தேவையில்லை. உன் பிறவித் தோணியை முறையாய்ச் செலுத்தும் வல்லமை இந்த இறைவனுக்குண்டு. பாதுகாப்போடு சென்று சேர்வாய். உன் பிறவித் தோணியை முறையாய்ச் செலுத்தும் வல்லமை இந்த இறைவனுக்குண்டு. பாதுகாப்போடு சென்று சேர்வாய். நீ அடையும் நல்ல லட்சியம் எதுவாயிருப்பினும் உடனிருப்பேன் உணர்வாய். நீ அடையும் நல்ல லட்சியம் எதுவாயிருப்பினும் உடனிருப்பேன் உணர்வாய். வழிகாட்டியே உனக்கு வழித்துணையாய் வரும்போது, வழிகாட்டியே உனக்கு வழித்துணையாய் வரும்போது, கலங்கரை விளக்கமே உன் கைப்பிடித்து நடக்கும்போது, உலகின் பாதுகாவலனே உனக்கு பாதுகாவலனாய் வரும்போது வேறென்ன அதைவிடப் பாதுகாப்பு? லட்சியம் எதுவாயிருப்பினும் சீக்கிரம் தொடங்கு, மெல்லப் பயணிப்பாய், சேமமாய்ச் சென்று சேர். லட்சியம் எதுவாயிருப்பினும் சீக்கிரம் தொடங்கு, மெல்லப் பயணிப்பாய், சேமமாய்ச் சென்று சேர். என் அன்பின் வடிவமே, உன் லட்சியம் எதுவென்றாலும் உனக்கு இறைவன் நான் கை கொடுப்பேன். என் அன்பின் வடிவமே, உன் லட்சியம் எதுவென்றாலும் இறைவன் உனக்கு நான் கை கொடுப்பேன். உன் லட்சியம் இறைவனே என்றால் உனக்கு என் மனதில் இடம் கொடுப்பேன். ஜெய் சாய்ராம்.